Divorce வாங்குறாங்க, ஒரு குழந்தை இருக்குன்ற பட்சத்தில் அந்த குழந்தை யார் கூட இருக்கணும்ன்றது எப்படி டிட்டர்மைன் பண்ணப்படுது மேம்?
Divorce டைமில் பொதுவாக கஸ்டடியை வந்து டிட்டர்மைன் பண்ண மாட்டாங்க. கஸ்டடிக்குன்னு தனியாக ப்ராசஸ் இருக்குது. கஸ்டடிக்கு நீங்கள் தனியாக கேஸ் போட்டுக்கணும். ஒரு ஒருவேளை இது மியூச்சுவலாக முடியுது அப்படின்னா அந்த ரெண்டு பார்ட்டிஸுமே டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். நீ வந்து கஸ்டடி எடுத்துக்கோ, இல்லை நீ வந்து விசிட்டேஷன் ரைட்ஸ் எடுத்துக்கோ, எப்போல்லாம் நீ குழந்தைய விசிட் விசிட் பண்ண போகிறன்ற ஃப்ரீக்வன்சி சொல்லு, இல்லை நான் அப்ராட் கூட்டு போகிறேன் அப்படின்னா நீ கன்சென்ட் கொடுக்கணும் குழந்தைக்கு. இந்த மாதிரி இவங்களுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கிற டேர்ம்ஸ் தான். அப்பா தான் வச்சுக்கணும், அம்மா தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. குழந்தையோட ஏஜ், இப்போ கோர்ட்டுக்கு போனீங்கன்னா ஃபேக்டர்ஸ் எல்லாமே வேறு. குழந்தையோட ஏஜ் இதெல்லாம் கன்சிடர் பண்ணி பார்ட்டிஸ்குள்ளேயே டிஸ்கஸ் பண்ணிவிட்டு மியூச்சுவல் டேர்ம்ஸை கொண்டு வந்து நீங்கள் கோர்ட்டில் போட்டால் போதும். கோர்ட் வந்து கொஸ்டின் பண்ண போகிறதில்ல, நீ ஏன் வச்சுக்கல நீ ஏன் வச்சுக்கலன்னு உங்களை கொஸ்டின் கொஸ்டின் பண்ணாது. ஆனால் மியூச்சுவல் divorce இல்லை கண்டஸ்டட் டிவோர்ஸ்னால் யார் குழந்தையோட கஸ்டடி வச்சுக்கிறாங்களோ பொதுவாக அவங்கக்கிட்ட இருக்கும். அதர் பார்ட்டி கண்டெஸ்ட் பண்ணி எனக்கு வந்து குழந்தையோட கஸ்டடி வேணும் அப்படின்னா அவங்க வந்து ஹிந்து மைனாரிட்டிஸ் அண்ட் கார்டியன்ஷிப் ஆக்டில் வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். இல்லைனா G W O P guardian and wards act கீழே பெட்டிஷன் ஃபைல் பண்ணி குழந்தையோட கஸ்டடி ஏன் இவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத ப்ராப்பராக கோர்ட்டில் ப்ரூவ் பண்ண முடிஞ்சுது. ஆனால் கோர்ட் என்ன பார்க்கும் அப்படின்னா குழந்தை யார் கூட இருந்தால் நல்லா இருக்கும், குழந்தையோட அல்டிமேட் இன்ட்ரெஸ்ட்டை தான் பார்ப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன பிரச்சனை என்ன சண்டை அதெல்லாம் வந்து கோர்ட்டுக்குள்ளே போகாது. பட் சண்டை இருந்தால் இந்த குழந்தை எப்படி அஃபெக்ட் ஆகும், யார் கூட இருந்தால் ஒரு ஃபேமிலி செட்டப்பில் இருக்கும், யார் கூட இருந்தால் பெட்டர் எஜுகேஷனல் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும், எந்த பார்ட்டி ஃபினான்ஷியலி ஸ்டேபிள், இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் வந்து குழந்தையோட கஸ்டடி வந்து டிட்டர்மைன் பண்ணுவாங்க.